என்ன மக்களே, ஆதிரை உள்ள என்ட்ரி கொடுத்த உடனே ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டும் ஒவ்வொரு மாதிரியான பர்ஃபார்மன்ஸ் வந்து வீட்டுக்குள்ளே வந்து கொடுத்துட்ருக்காங்க. சில பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் ஏற்றுக்கிற மாதிரி வந்துருக்கு, பல பர்ஃபார்மன்ஸை வந்து சுத்தமாக பிடிக்காத மாதிரி வந்துருக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதிரை பார்த்த உடனே நம்ம வியானா அவர்களும் அதுக்கப்புறம் எஃப்ஜே அவர்களும் பயந்து ஓடியதை உங்களால் பார்த்துருக்க முடியும். ஸோ நைட்டோட நைட்டாக அவங்க உட்காந்து கன்சோல் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணும் ஏது பண்ணும், ஆதிரை வீட்டுக்குள்ளே வந்துட்டா அப்போ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வியானா உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டும் என்னடா இந்த பொண்ணு அழுதுட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் விஜே பார்வதி எந்தோ கமருதீனுடைய காதலும் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏய் நீங்கெல்லாம் பண்ணுறது ஒரு காதல், சும்மா கம்முன்னு இருப்பா அப்படின்ற லெவலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை கொடுத்த ரியாக்ஷன்ஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள் இன்னைக்கு ஆதிரையை வச்சு மையமாக வந்து போயிட்டுருக்கு. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கெல்லாம் எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயம் வியானாவை பற்றி பார்த்துடலாமா? நேற்று எபிசோட்லேயே நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, எஃப்ஜேவும் வியானாவும் மாறி மாறி வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. 2 வாரமாக நம்ம லவ் கண்டென்ட் வந்து கொடுத்துட்டோம், இதுக்கப்புறம் அது இப்படி கொடுக்கல அப்படின்னா அது ஃபேக் அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க மக்கள்லாம். ஸோ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சு, சரி காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நைட் வரைக்கும் கூட வேணாம், கடைசியாக இந்த டே முடியும் போது கொஞ்ச நேரம் பேசினா போதும், ஸோ அதுவே எனக்கு ரொம்ப ரொம்ப போதுமானதாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வியானா வந்து எஃப்ஜே கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ எஃப்ஜே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நம்மக்கிட்ட வந்து சொல்லிடுற மாதிரி அவங்கக்கிட்ட வந்து சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, என்ன இவங்க நம்ம வந்து ஒரு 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 ரிலேஷன்ஷிப்பை எப்பயுமே அவங்க வந்து தப்பாக தான் வந்து பார்ப்பாங்களா, உள்ளே இருக்கவங்களும் அப்படி தான் பார்க்குறாங்க, வெளியே இருக்கவங்களும் அப்படி தான் வந்து பார்த்துட்டு இருக்காங்க, நம்ம ஒன்றும் அப்படி பழகலையே அப்படின்னு சொல்லி எஃப்ஜே ஒரு புரோடா விட்டுருப்பாப்புல. அதுக்கு வியானா ஒரு ரியாக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, அது வேறு விஷயம். ஸோ இதை பார்க்கும்போது டேய் போதும் விட்றா எப்பா ரீல் வந்து போச்சு அப்படின்ற மாதிரி தான் வந்து இருந்தது. ஓகேவா? ஏன்னா ஆதிரை வந்த உடனே இவங்க ரெண்டு பேருடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் மாறிடுச்சு. இதெல்லாம் தொடர்ந்து வியானா வந்து உள்ளர போகிறாங்க. உள்ளர போனால் எல்லாருக்கும் வந்து சூட் கேஸ் வந்து வந்துடுச்சு, நல்லா துணியெல்லாம் வந்து வந்துடுச்சு. ஆனால் வியானாவுக்கு மட்டும் வரல. போய் கேமராவாக சொல்லிட்டு இருக்காங்க, எந்த ட்ரெஸ்ஸுமே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்து அனுப்பலை. ஓகே, ஸோ அதனை தோற்றத்துக்கு கேமரா முன்னாடி ஒரே அழுகைன்னா அழுகை, அப்படி ஒரு அழுகை. ஏன்னா அவங்க எப்பயுமே மேக்கப் போட்டுக்கிட்டு எப்பயுமே ப்ரெசன்டபுளாக தான் இருப்பாங்க. காலையிலே வந்து எந்திரிச்சிருவாங்க, மேக்கப் போடாமல் வந்து வெளியவே வரமாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் வந்து வியானா. அந்த பொண்ணுக்கு வந்து ட்ரெஸ்ஸே அனுப்பலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து எங்கள் அம்மா பயங்கர கோவத்தில் என் மேலே இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம் அப்படின்னு சொல்லி நான் ஏதோ தப்பு பண்ணிகிட்ருக்கேன், அதனால தான் வந்து எங்கள் அம்மா வந்து சுத்தமாக வந்து ட்ரெஸ்ஸே அனுப்பாமல் வந்துருக்காங்க, இவ்வளோ கெஞ்சி கேட்டோம், அப்போ ஏதோ ஒரு பிரச்சனை வந்து நடந்துகிட்ருக்கு, நான் ஏதோ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி வியானா வந்து கேமரா முன்னாடி நின்றுட்டு அழுதுட்டுருக்காங்க. ஸோ அதுக்கு கமருதீன், சுபிக்ஷா இவங்கெல்லாம் வந்துட்டு அவங்கள ஹக் பண்ணி, இல்லை இல்லை நீ வந்து அப்படிலாம் நினைக்காத, தப்பாக நினைக்காத, எல்லாம் கரெக்டாக தான் வந்து போயிட்டுருக்கு, நீயா ஒன்று யோசித்து இந்த மாதிரிலாம் முடிவு எடுத்துக்காத, உங்கள்கிட்ட அதிகமான ட்ரெஸ் இருக்குது, ஸோ அதனால தான் வந்து அவங்க அனுப்பாமல் விட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கமருதீன் அப்புறம் சுபிக்ஷா இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா காம்ப்ரமைஸ் வந்து பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் வியானாவுக்கு வந்து தெரியும். ஏன்னா எந்த நேரத்தில் எப்படி வந்து அவங்க வீட்டில் ரியாக்ஷன்ஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறது எப்படி அவங்களுக்குன்னா தெரியாமையா போயிட போது கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அவங்க தப்பு பண்ணுறாங்க அப்படிங்கிறத அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்களும் வந்து பார்த்திங்கன்னா உணர்ந்துருக்காங்க. ஸோ அதுவும் உணர்த்த செஞ்சுருக்காங்க வியானாவுக்கு. ஓகே, ஸோ அதனால் மேபி இதுக்கப்புறம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அவங்களுடைய கேம் பிளே அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது இந்த லவ் கண்டென்ட் கொடுக்காம இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு பக்கம் கனியும் எஃப்ஜே ரெண்டு பேரும் உட்காந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா எஃப்ஜே அவர்கள்கிட்ட கனி வந்து கேட்குறாங்க, இது எப்படி ஹேண்டில் பண்ண போகிற, இது சரியாக போகுமா, எப்படி என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு வந்து எஃப்ஜே எப்படி தெரியுமா ரியாக்ஷன்ஸ் வந்து கொடுக்கணும், நான் ஒன்றும் பெருசாக எதுவுமே பண்ணலையே, நாங்கள் வந்து ஒன்றும் பெருசாக நாங்கள் ரிலேஷன்ஷிப்லாம் ஒன்றும் இல்லையே, அதுவும் ஆதிரையெல்லாம் சுத்தமாக மூஞ்சி கொடுத்து கூட வந்து பேச மாட்டேங்கிறா, எனக்கு அதை நினச்சா தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா வியானா கிட்ட ரியலாகவே நான் வந்து லவ் போர்ஷன்ஸில் வந்து இருக்க மாதிரி வந்து யோசிச்சுட்டாலாம் என்னன்னு தெரில எனக்கு அப்படின்ற போது அப்போ கனி வந்து சொல்லுவாங்க, ஆப்வியஸாக வந்து நீ அந்த மாதிரி தான்டா தெரிஞ்ச, அவளுக்கு கோபம் வந்து இருக்கும், ஏன்னா அவள் உன்னை வந்து பயங்கரமாக நம்புனா, ட்ரஸ்ட் பண்ணா, ஆனால் நீ அதை வந்து உடச்சிட்ட, ஸோ உடச்சிட்டு இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டா, அவளும் எவிக்டாக வெளியே போயிட்டா, திரும்பி உள்ளர வர்றதுக்குள்ளரையே வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று நீ வந்து செட் பண்ணி ஓட்டிகிட்டு இருக்கிற மாதிரி வந்து இருந்தது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கோவம் வந்து இருக்கும் ஆதிரைக்கு அப்படின்ற மாதிரி கனி அவர்கள் புட்டு புட்டு வந்து வச்சிட்டு இருக்காங்க எஃப்ஜே கிட்ட. ஆக்சுவலாக எஃப்ஜே கிட்ட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆதிரை வந்து கேஷுவலாக வந்தாங்க, ஹக் பண்ணாங்க, எப்படி இருக்க அப்படின்றதெல்லாம் கேட்டாங்க. நம்ம கூட வந்து ஏதோ தெறிக்க விட போகிறாங்க, எஃப்ஜேவை போட்டு பொழக்க போகிறாங்க அப்படின்ற மைண்ட் செட்டில் தான் நம்ம யோசித்தோம். ஆக்சுவலாக ஆதிரை வந்து கிளியராக வந்துருக்காங்க. ஓகேங்களா, அவங்க மிட் நைட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா போய் கேமரா முன்னாடி வந்து சொல்லிட்டு இருக்காங்க, நான் யாருக்கிட்டுமே சொல்லிட்டு வந்து வரல, உங்ககிட்டலாம் சொல்லாமல் வந்துட்டேன், பட் ஏதோ ஒரு விஷயம் நான் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டேன். ஸோ நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, டிவியில் பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே போல் என்ன அப்படின்னா உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வந்து வேணும், இதுக்கப்புறம் ஆட்டம் வந்து வேறு மாதிரி நான் ஆட போகிறேன், கண்டிப்பாக நான் வேறு மாதிரி ஆடுவேன், உங்களை எல்லாமே வந்து ஃபில்ஃபில் பண்ணுவேன். ஸோ அதனால் வந்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருப்பாங்க நம்மளுடைய ஆதிரை அவர்கள். ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வியானா ஒரு பக்கம் அழுதுட்டு இருக்காங்க, நம்ம தப்பான கண்டென்ட் கொடுத்துட்டோமோ அப்படின்ற மாதிரி. இன்னொரு பக்கம் ஆதிரை வந்ததுனால எஃப்ஜே வந்து குழம்பி போய் வந்திருக்கான். ஏன்னா வியானாவை கரெக்ட் பண்ணுறதுக்கு கொஞ்ச நாட்கள் இன்னும் 1 or 2 days வந்து இருந்திருந்தால் கரெக்ட் ஆயிருந்திருக்கும், அது வேறு மாதிரி வந்து போயிருந்திருக்கும். கடைசி அந்த நேரத்தில் ஆதிரை உள்ளர வந்து பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டை வந்து வச்சுட்டாங்க. பட் இந்த வியானாவும் எஃப்ஜேவும் ஒரு பக்கம் பயந்துட்டு இருக்கும்போது ஆதிரை வந்து பயப்படாமல் நான் கேமை மட்டும் தான் விளையாட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வந்து அவங்க சொன்னாலும் கூட அவங்களுடைய ப்ரெசன்ஸே வந்து பார்த்திங்க அப்படின்னா வியானாவுக்கும் எஃப்ஜேவுக்கும் மிகப்பெரிய அளவில் பாதிப்பாக வந்து இருக்குது அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதுக்கடுத்தா விஜே பார்வதி அவர்கள். ஸோ இவங்க வந்து ஆதிரை கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்காங்க, எப்படி போயிட்டுருக்கு வெளியே, நான் கண்டென்ட்லாம் ஓகேவா, என்னுடைய கண்டென்ட்லாம் நல்லா போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஓகே நல்லா தான் போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி கம்ருதீன் என்னுடைய மேட்ரு எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படியே அமைதியாக வந்து இருக்காங்க ஆதிரை. ஏன் என்னாச்சு, ஏதாவது மெஸ்ஸியாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து கேட்கும்போது ஆமாம் மெஸ்ஸியாக போயிடுச்சு, நீ வந்து அதை கரெக்ட் பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஐடியாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆதிரை அவர்கள் ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸ்க்கும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதில் விட்லர் ஆகிய விக்ரம் வந்து இருக்கார் இல்லையா, ஸோ அந்த மனுஷெல்லாம் ரியலாகவே ஒரு மாதிரி நொந்து போயிட்டாப்புல. ஆதிரை உள்ளர வரும்போது பயங்கரமாக சந்தோஷப்பட்டார், கத்திருப்பார், கதறியிருப்பார், கட்டி பிடிச்சிருப்பார், என்னென்னமோ பண்ணியிருப்பாப்புல. ஆனாலும் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு இடத்துல வந்து இந்த பொண்ணுக்கு கேம் வந்து நல்லா விளையாட வரும். ஃபஸ்ட்டு 3 வீக்ஸே நம்ம வந்து பார்த்துட்டோம். ஆனால் ஏதோ ஒரு சில காரணங்களால் அந்த பொண்ணு எவிக்ட் ஆகி வெளியே போயிடுச்சு. ஆனால் மறுபடியும் 6 வாரம் கழித்து மறுபடியும் உள்ளர வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த பொண்ணு டு பி the ஸ்ட்ராங்காக வந்து இருக்கும். ஸோ நம்மளால போட்டு பொழக்க போகுது அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக வந்து இருக்காப்புல நம்மளுடைய விட்லர் அவர்கள். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குழப்பங்கள் வந்து இருந்துகிட்ருக்கு. பட் ஆதிரை வந்து பார்த்திங்க அப்படின்னா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது, நீ குழம்பிக்கிறியா குழம்பிக்கோ, நான் இப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கேன், எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்திருக்கேன். ஓகே, திடீர்னு வந்து நேற்றுக்கு தான் வந்து கூப்பிட்டாங்க, நீ வந்து உள்ளர போகணும் வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ட உடனே நான் வந்துட்டேன் பேக் பண்ணிக்கிட்டு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க நம்மளுடைய ஆதிரை. ஸோ ஆனால் ஆதிரை வந்து நல்ல ஒரு பிளேயர் தான். ஃபஸ்ட்டு 2-3 வீக்ஸ் எல்லாம் நல்லாவே பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்போ இந்த எஃப்ஜே கூட சேர்ந்து சுற்றிக்கிட்டு காதலில் விழ ஆரம்பித்தாங்களோ அப்பயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க கேமை வந்து முடிச்சு விட்டாங்க மக்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த மறுபடியும் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெரிய தப்பாக வந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் வேறு மாதிரி கேம் ப்ளே பண்ணாங்க அப்படின்னா மேபி அவங்க வின் பண்ணுறது கூட வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ஓகே கைஸ், இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தருணம் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.